ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிடத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப புதுமையாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். நல்லா திக்கான ஃபுல் க்ரீம் பாலாக சேர்த்துக்குங்க, தண்ணி விடாத பாலாக. இப்போ பால் சேர்த்து இப்போ தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேங்க. இதை நல்லா பாலை காய விட்டுடலாங்க. இது பால் காஞ்சிட்டு இருக்கும்போதே இதில் நம்ம ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பால் எடுத்த கப்பால் எல்லா பொருட்களும் ஒரே கப்பாலே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் பாலோட நல்லா பொட்டுக்கடலையை வேக விட்டுடலாங்க. பால் சுண்டுற அளவுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இது கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ நல்லா திக்காக சுண்டிருச்சுங்க. இது போல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. நல்லா முழுமையாக சுண்டிருச்சுங்க. பால் பொட்டுக்கடலையும் வெந்துடுச்சுங்க. இதை நல்லா ஆற விட்டுக்கலாங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ இது முழுமையாக ஆறானதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இன்னும் ஒரு 1/4 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேங்க. ஏன்னா கெட்டியாக இருக்குது, அதனால். இப்போ இதை சேர்த்து நல்லா நைஸாக pottukadalaiயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மற்றொரு கடாயை சூடுபடுத்தி அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து pottukadalai சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துங்க. கட்டி தொட்டும் அடுப்பை சிம்முக்கும் மீடியமுக்கும் மாற்றி மாற்றி வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்ம ஆல்ரெடி pottukadalai நல்லா பாலில் வேக வச்சுட்டோம். அதனால் ரொம்ப நம்ம இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துலேயே நல்லா ஸ்வீட்டு திரண்டு வந்துடுங்க. இப்போ நல்லா கெட்டி ஆனதும் இதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சுத்தமான நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. வெள்ளை சர்க்கரையை சேர்க்காதீங்க, சர்க்கரை சேர்த்துக்குங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த ஸ்வீட்டு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நெய் சேர்த்த உடனே கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துடுங்க ஸ்வீட்டு. நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டே இருக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள், சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். இப்போ சேர்த்து இதையும் கலந்து கொடுத்துக்கலாங்க.
நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி கடாயில் சேர்த்தது ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா ஸ்வீட்டு திரண்டு வந்துடுங்க. இப்போ நல்லா திரண்டுருச்சுங்க ஸ்வீட்டு. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டல பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. இந்த ஸ்வீட்டை 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்மளுடைய pottukadalai sweet ready ஆயிடுச்சுங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு நட்ஸ் வேணுன்னா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நட்ஸு கூட நீங்கள் துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு ஸ்வீட்டை மாற்றிக்கலாங்க. இதை மாற்றி நல்லா முழுமையாக சமப்படுத்தி விட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இதை ஆறினதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே ஸ்பூன் வச்சு கொஞ்சமாக ஒரு பவுலில் போட்டு கொடுத்தாலும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நட்ஸ் வேணுன்னா கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துங்க, இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.